ட்ரம்ப்போட பாலிசி அதை பார்த்துட்டு ஐரோப்பா நடுங்கி போயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நான் மட்டுமே செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது தம்பி, நீயும் செலவு பண்ணி தான் ஆகணும், எனக்கு ஈக்குவலாக பண்ணுறா பார்த்துக்க அப்படின்ட்டாங்க. அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக ஐரோப்பா மொத்தமும் இணைந்தாலும் செலவு பண்ண முடியாதுன்னு அவருக்கும் தெரியும், ஐரோப்பாவுக்கும் தெரியும். சரி, காலங்காலமாக பின்னாடி கூப்பிட்டா நாய்க்குட்டி மாதிரி போனவனுங்களுக்கே இந்த நிலைமைனா நமக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பதறி போய் ஆசிய கண்டத்தில் உள்ள நாடுகள், குறிப்பாக சீனாவோட மல்லு கட்டக்கூடிய நாடுகள் எல்லாமே டிஃபென்ஸை தாறுமாறாக ஸ்பெண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறார்கள். இதில் ஜப்பான் என்னெல்லாம் பண்ணுச்சுன்னு நேற்று விரிவாக பார்த்தோம். ஜப்பானுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டிய சீனா என்ன பண்ணி வச்சிருக்காங்கிறதையும் அந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோம். இன்னைக்கு பிலிப்பைன்ஸ் அந்த வழியை அப்படியே ஜப்பானோட வழியை இதுவும் பின்பற்றி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பிலிப்பைன்ஸில் இப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சீனாவுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டுமே மிகப்பெரிய அளவில் சீனாவை வருங்காலங்களில் உக்ரைன்லாம் என்ன மண்ணோட மண்ணா போச்சு, சீனாவை பாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சீனாவை கொண்டு போய் வச்சிரும். அதில் மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ பிலிப்பைன்ஸ் குவாடுக்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லி குதிக்குது. அதே மாதிரி ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னு குதிக்கிறார்கள். இதை தாண்டி சீனா மிகப்பெரிய எதிரி யாருக்கு, அவங்களுக்கும் இந்தியாவுக்கும் அப்படின்னு சொல்லி போகிற வர இடம் பூரா போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க. சும்மாவும் ஒட்டுறதில்லை, இந்திய எதிரி எங்களுக்கும் எதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியே ஒட்டுறாங்க. இது எதற்கு அப்படிங்கிறதான் காரணம். அமெரிக்கா பொத்துன்னு விட்டுட்டு போயிடுவேன் அவன் பாட்டுக்கு அப்படிங்கிறது நல்லா தெரியும் எல்லாருக்குமே. அதனால இந்தியா கூட பெரிய அளவு அனுசரித்து பயணிக்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறத. ஏற்கனவே பயணிக்கிறார்கள், பிரம்மோஸ்லாம் வாங்குறார்கள். இருந்தாலும் கூடுதலாகவே பயணிக்க போகிறோம். நீங்கள் எங்களை மிகப்பெரிய அளவில் நண்பன் சொல்லாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் உங்களை உயிர் நண்பன் சொல்லுவோங்கிற ரேஞ்சில் இறங்கி போகிறார்கள். இது எல்லாத்தையும் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இது செய்யறது பூரா நமக்கு கேட்குதோ இல்லையோ, சீனாக்காரனுக்கு கேட்கணுங்கிற மாதிரி அவனுக்கு தெரிகிற வகையில தான் பிலிப்பைன்ஸ் இந்த மொத்த படத்தையும் போடுது. சீனாவை அச்சுறுத்தல், சீனாவை சீண்டி பார்க்குது. காரணம் என்ன அப்படின்னா, சீனாவை இவர்கள் சீண்டாட்டி சீனா இவர்களை சீண்டிரும் அப்படிங்கிற அந்த தியரியை எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் சீனா கனவு கூட கண்டிருக்காது. அவன் சீண்டிக்கிட்டே இருப்பான், இவனுங்க பேச்சுவார்த்தை அப்படி இப்படின்னு பம்மிக்கிட்டே இருப்பாங்க. இதை வச்சுதான் நாங்களும் வலிமையான இராணுவம் நாடு அப்படின்னு கதை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஊர் உலகத்துல பூரா உட்காந்துக்கிட்டு. இப்போ அதெல்லாம் முடியாத காரணம் இந்தியா போட்ட பிள்ளையார் சொல்லி அதில் ரொம்ப வேகமாக டொனால்டு ட்ரம்ப்புக்கு அப்புறம் நாடுகள் அணி சேர ஆரம்பிச்சிட்டார்கள். அதில் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக தான் பிலிப்பைன்ஸோட இந்த ஸ்டேட்மெண்ட், தொடர் ஸ்டேட்மெண்ட், ஸ்பெண்டிங்கையும் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், சீனா தான் எங்களுக்கும் எதிரி, இந்தியாவுக்கும் எதிரி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டு தெளிவா எடுக்கிறார்கள். சீனாவுக்கு எதிராக அக்ரஸிவ், அதே சமயம் அமெரிக்கா எதிர்பார்க்கக்கூடிய ஸ்பெண்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்றோம். அவன் நிறைய எதிர்பார்ப்பான், இப்ப பண்றதுல இருந்து கொஞ்சம் கூட்டுறோமே, இப்ப என்ன கெட்டு போச்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வரார்கள். அதுல பர்ச்சேஸ் ஆர்டர் நிறைய இந்தியாவுக்கு வரும். இந்தியா சார்ந்து பலமாவே நின்னுக்குவோம். இந்தியா அமெரிக்காவோட எப்படிலாம் போகுதோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ல அதுபடி நம்மளும் பயணிச்சுக்குவோம் அப்படிங்கிறதான். இப்ப தெளிவா ஆசிய கண்டத்துல இந்தியாவோட கை ஓங்குது. இது சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு மரண பயத்தை கொடுக்கும். காரணம், அமெரிக்கா எப்ப அடிக்கும் எப்படி அடிக்கும்னு தெரியாது. ஆனா இந்தியாவை பொறுத்த வரையும் அவர்கள் பல விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியது வரும். ஆனா விட்டு கொடுத்தாலும் அவர்களால எதையும் சாதிக்க முடியாது. குறிப்பா பாகிஸ்தான் விவகாரங்கள்ல இந்தியா பாகிஸ்தான் ஜோலியை முடிக்கும் போது இலவச இணைப்பா சீனாவும் அந்த இடத்துல முடிஞ்சிரும். அவர்கள் ஆட்டமும் முடியும், அவர்களோட வர்த்தக போக்குவரத்தும் முடிஞ்சிரும். அப்ப அதை கவுண்டர் பண்ணணும், பண்ண முடியாது. அப்ப சீனாவோட ஆட்டம் இந்த பகுதிகளில் கணிசமா அடக்கப்படும். அப்படியே ரிவர்ஸா தென்சீன கடல்ல போய் நின்று இதே வேலையை இந்தியா செஞ்சுச்சு அப்படின்னா சீனாவுக்கு பெரிய அதிர்ச்சி தான். ஆனா இதை பூரா செய்யறதுக்கு இந்தியாவும் தயாரு, இதை கவுண்டர் கொடுக்கறதுக்கு சீனாவால மனதளவுல தயாரான்னு கேட்டா இல்லை. சரி, மற்ற விஷயங்கள்ல தயாரா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, பிலிப்பைன்ஸ் இவ்வளவு தூரம் வம்பிழுக்குது, இந்நேரம் ராஜதந்திர ரீதியில பிலிப்பைன்ஸை அடக்கி இருக்கணும். இல்லை இந்த சூழ்நிலைகளே வராம சீனா தன்னோட ராஜதந்திரத்தை காட்டியிருக்கணும். நரித்தனத்தையே காட்டிக்கிட்டு இருந்தா எவன் தான் அடங்குவான்? முடிஞ்சு போச்சா? இந்த ஜோன்ல சீனா முடிஞ்சிருச்சு, வாய்ப்பே இல்லை. ஓடிப்போ நாயே, இல்லை டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவோங்கிற மாதிரி சிம்பிளா ஜோலியை முடிச்சுட்டார்கள். அடுத்த கட்டம் அப்படிங்கிறது உள்ளூர்ல இராணுவத்தை வலிமைப்படுத்தணும். அதுதான் முடியலையே. மாசத்துக்கு ஒரு தடவை நானும் போய் போருக்கு தயாரா இருங்கள், உண்மையான போருக்கு தயாரா இருங்கள்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வரேன், தயாரே ஆக மாட்டேறாங்களே அப்படின்னு பார்த்தா அவனுங்க ஒரு காலமும் தயாராக மாட்டாங்க. இதுல கடுப்பாய் அதிபர் ஷி ஜின்பிங் எடுக்கக்கூடிய நடவடிக்கை அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா அதிபர் ஷி ஜின்பிங்கே கொண்டு போய் தெருவுல தூக்கி வீச போகுது. ஏன் அப்படின்னா, இராணுவத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வேகமா பல செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வச்சிருந்தாரு. அது தப்பு கிடையாது. அது ரொம்ப தீவிரமா போச்சு. அப்படி தீவிரமா போனதை தாண்டி பல நபர்களை இப்ப தூக்கிக்கிட்டே இருக்காரு. சேர்மனு, மினிஸ்டர், கேப்டனு, அவனுங்க இஷ்டத்துக்கு டெஸ்டினேஷன் வச்சிருப்பாங்க. அப்படி டாப் டு பாட்டம் எல்லா தலைகள்லையும் கை வைக்கிறாரு. அப்படி சொல்லும் போது ஊழல் குற்றச்சாட்டு, அதுல உண்மை இருக்கான்னு கேட்டா பாதி உண்மை பாதி பொய்யுங்க. இவரை சேலஞ்ச் பண்ணிடுவாங்கிற பயம். மீதி வந்து உண்மையிலேயே ஊழல் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் டெக்னாலஜி சார்ந்து கொட்டின பணத்துல டெக்னாலஜிங்கிற பேரு தான் இருக்கு பேப்பர்ல, டெக்னாலஜி உண்மையிலேயே அங்க இல்லை அப்படின்னு சொல்றார்கள். ரெண்டுமே நடக்குது. இதுல இருந்து சமாளிக்க தூக்கிக்கிட்டே இருக்காரு. எப்படிதான் இதுல இருந்து நம்ம காப்பாத்துறது, எப்படிதான் தப்பிச்சு போறது அப்படின்னு அவர் மனசுல வந்ததுதான் அவர் சார்ந்த, அதாவது அவர் பிறந்த ஊரு வளர்ந்த ஊரு பொண்ணு கட்டின ஊரு, இந்த மாதிரி சீனால உள்ள பகுதியில இருந்த ஆட்களை இப்ப பதவிக்குள்ள கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கார்கள். அப்படி பதவிக்குள்ள கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா மற்ற ஜோன் ஆட்கள் அப்படிங்கிறது அவர்களோட கை இறங்க ஆரம்பிச்சிருச்சு சீனாவுக்குள்ள. எவ்வளவு நாளா நடக்குது அப்படின்னு கேட்டா ஏறக்குறைய ஒரு வருஷமாவே இந்த கூத்து உள்ள நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கூத்து நடக்கிறதுக்கு மெயினான காரணம் அப்படிங்கிறது சர்வதேச அரசியல் சூழ்நிலை அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமா இந்தியா அடிக்க ஆரம்பிச்சது. இந்தியா அடிக்க ஆரம்பிச்ச காலகட்டத்துல அமெரிக்கா, பிரிட்டன்லாம் தனியா சீனாவுக்குன்னு உளவுத்துறை ஒண்ணு உருவாக்குறோம்டா, தனி desk, single desk only for you அப்படின்னு சொல்லி அறிவிப்பே அறிவிச்சார்கள். இதெல்லாம் வந்து ஆபத்தான விளையாட்டு, பார்த்துக்க, விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு சீனா சொன்னுச்சு. சொல்றதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கிச்சு, ஏன்னு தெரியல. ஆனா ஒரு வாரம் கழிச்சு சீனா அறிவிப்பு விட்டாலும் இமீடியட்டா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அமெரிக்காலாம் சொன்னார்கள், அதான் நாங்க அறிவிச்சோம், அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கிரவுண்டை செட் பண்ணி ஆட்களை இறக்கிட்டோம், இறக்கி அவனுங்களாம் செட்டில் ஆன பிறகு தாண்டா அறிவிச்சோம், போய் வேலையை பாருடா அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி விட்டாங்க. இவனுங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்படி ஒரு வருஷம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல தான் இந்த ஏற்பாடுகள்லாம் தீவிரமா ஆயிருக்கு. இப்ப இந்த ஏற்பாடுகள்லாம் தீவிரமா ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா எந்தெந்த மாகாண ஆட்கள் கை ஓங்குதோ பேரலரா ஆப்போசிட் பார்ட்டிகளோட கை இறங்கும். அவர்கள்லாம் இப்ப கலவரத்துல ஈடுபட தயாரா இருக்கார்கள். என்ன ஒண்ணு சைலண்டா தயாரா இருக்கார்கள். இவ்வளவு நாள் ஆட்கள் அப்படிங்கிறது அதிபர் ஷி ஜின்பிங்கை தூக்கி வீசிட்டு நம்ம அந்த இடத்துல உட்காரணுங்கிற ஆட்களும், அதே மாதிரி எவனெல்லாம் தூக்க வேணாம், நம்ம பாட்டு இங்க ஆட்டையை போட்டுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற ரெண்டு ஆட்கள் தான் இருந்தார்கள். இவர்களை ஸ்மெல் பண்ணி ஸ்மெல் பண்ணி தூக்கி போட்டார். இப்ப அப்படி கிடையாது. சீனாவுல ஏறக்குறைய எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு மாகாணத்துல உள்ள ஆட்கள் மட்டும் செல்வ செழிப்பா இருக்கார்கள். அதாவது அதிகார வட்டத்துல நிறைஞ்சு வலிஞ்சிருக்காங்க. மத்தவன் பூரா அவனுக்கு கீழே இருக்காங்க. இந்த கீழே இருக்கிறவன் பூரா இப்ப கத்திட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கருமம் பிடிச்ச ஐடியா அவருக்கு ஏன் வந்துச்சுன்னு தெரியல. வந்தது நல்லது, ரொம்ப ஈஸியா போச்சு எல்லாரோட வேலையும். உண்மையை சொல்லப்போனா இந்த மாதிரி ஒரு பெரும் குழப்பத்தை கொண்டு வர்றதுக்கு தான் எல்லாருமே எதிர்பார்த்தார்கள். இப்பதானே பிரிக்க முடியும். இவ்வளவு நாட்களா கிரவுண்டை அமெரிக்காவோட உளவுத்துறையெல்லாம் எப்படி செட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா, சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டி சீனாவோட வளங்களை மக்களை கொள்ளையடிக்கிறார்கள் அப்படிங்கிறதா முழுக்க செட் ஆச்சு. கிரவுண்டை செட் பண்ணார்கள். இப்ப அந்த கிரவுண்டை செட் பண்றார்கள் அப்படின்னு அதுல இருந்து தப்பிச்சுக்க இவரே இன்னொரு கிரவுண்டை உருவாக்கி தந்துட்டாரு. இப்ப அங்க பல மாகாணங்களை ஏற்கனவே டம்மியில இருந்துச்சு, இப்ப ரொம்பவும் டம்மி பண்ணிட்டாரு. ஒன்னு ரெண்டை தவிர யாரு கையிலேயும் அதிகாரம் இல்லை, அந்த பகுதியில பிறந்ததே குத்தம் அப்படிங்கிற மாதிரி ஆக்கும்போது ரொம்ப ஈஸியா சீனாவை உடைக்கக்கூடிய வேலையை பண்ண முடியும் அப்படிங்கிறதான். இப்ப ஏகப்பட்ட ப்ரெஷர் ஹீட்டு ஜென்ரேட் ஆகும்போது இந்த மாதிரி தவறான முடிவுகளை ரொம்ப வேகமா எடுப்பார்கள். ஆனா அடுத்தடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் அதை சமப்படுத்திக்கிட்டே இருப்பார்கள். இங்க எல்லாத்துக்கும் சேர்மன் யாரு? தலைவன் ஷி ஜின்பிங் தானே.
அப்ப ஒட்டு மொத்தமா அவர நோக்கியே எல்லா பிரஷரும் ஜெனரேட் ஆகும். அவரும் ஹேண்டில் பண்ண முடியாம இத காட்டிலும் வருங்காலங்கள்ல பெரிய தவறு பண்ணுவார். அது யுத்தத்துல கொண்டு போய் விட்டுரும். யுத்தத்துல இருந்து சீனாவ தெருவுல கொண்டு போய் விட்டுருங்கிறது தான் எதார்த்தமான உண்ம. நன்றி, வணக்கம்.